அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் நவ பஞ்சம ராஜயோகத்தால் மாபெரும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நான்கு ராசிகள். நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த நான்கு ராசிக்காரங்க நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வாழ்க்கையில் முன்னேறிடலாம். அப்படி ஒரு யோகம் பல வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்க போகுது. எந்த ராசிக்காரங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னால ஒரு தகவல். உங்கள் குழந்தைகள் சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்களா? படிப்பில் சரியான ஆர்வம் இல்லாமல் படிப்பை பற்றி கவலைப்படாமல் இருக்காங்களா? உங்கள் குழந்தைங்க நல்ல மதிப்பெண்கள் எடுக்காமல் கஷ்டப்படுறாங்களா? ஞாபக மறதியால் கஷ்டப்படுறாங்க, நல்லா படிக்கிறாங்க ஆனால் ஞாபக மறதியால் கஷ்டப்படுறாங்களா? ஏதாவது ஒரு காரணத்தினால பரீட்சையில் கவனத்தை செலுத்தி நல்லபடியாக பரீட்சை எழுதி நல்ல மதிப்பெண் எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்களா? உங்களுக்காக ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் பயிற்சி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்குகின்றேன். கல்வி வசி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த பயிற்சியில் குழந்தைகளும் சேரலாம், குழந்தைகளுக்காக பெற்றோர்களும் சேரலாம். ரெண்டு பேருமே இந்த பயிற்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அற்புதமான பயிற்சி. தொண்ணூறு நாள் இந்த பயிற்சி நடக்கும். நூற்றி எட்டு அற்புதமான கல்வி வசிய சூட்சமங்கள் சொல்லித் தருவேன். அதை இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முழுவதும் இந்த சூட்சமங்கள் பலன் தரும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தை மாதம், இந்த தை மாதத்துல சூரிய பகவான் குருவுக்கு ஒன்பதாம் வீட்டிலும் குரு சூரிய பகவானுக்கு ஐந்தாம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் தான் இந்த அற்புதமான யோகம் ஏற்படுது. மீண்டும் சொல்கின்றேன், சூரிய பகவான் குருவுக்கு ஒன்பதாம் வீட்டிலும் குரு சூரியனுக்கு ஐந்தாம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் நவ பஞ்சம யோகம் உண்டாகின்றது. இந்த நவ பஞ்சம யோகம் என்ன பலனை தரும்? ராஜ யோகத்தை கொடுக்கும். அதாவது வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்த திடீர் அதிர்ஷ்டம், வருமானம் அதிகரிக்கும். இதுக்கெல்லாம் நீங்க விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். சில பேருக்கு இடமாற்றத்திற்கு கூட வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த இடமாற்றம் கூட கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசுப்புகள் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும். ரொம்ப அற்புதமான யோகம் நவ பஞ்சம யோகம். இந்த நான்கு ராசிக்காரங்க இதை சரியா பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு தான் இந்த ஆடியோ பதிவு. அது எந்த ராசின்னு பார்த்துடலாமா? விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரங்க இந்த நவ பஞ்சம யோகத்தால பல அற்புதமான பலன்களை அடைய போறாங்க.
வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள், பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களும் இந்த அற்புதமான ராஜயோகத்தை பெறுகின்றார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அடுத்து மூன்றாவதாக மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்து வந்த தொல்லைகள் நீங்கி வாழ்க்கையில் பிரகாசத்தை பார்க்க போறீங்க. ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். நான்காவது ராசி மீனம். மீன ராசிக்காரங்களுக்கு லாபம். இந்த ராஜ யோகத்தால உங்களுக்கு லாபம் ஏற்பட போகுது. வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். மீண்டும் ஒரு தகவலை சொல்றேன், நன்றாக நினைவில் வச்சுக்கோங்க. ராஜயோகம் கிடைக்க போகுது, நேரம் சரியா இருக்கு அப்படின்னு நீங்க அமைதியா இருந்துட்டா எதுவுமே நடக்காது. நான் ஒவ்வொரு பதிவிலும் நான் பதிவிடுவேன். இந்த மாதிரி ராசி பலன் சொல்ற பதிவாக இருந்தாலும் சரி, அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிகள் பற்றிய பதிவாக இருந்தாலும் ஒவ்வொரு பதிவிலும் நினைவுபடுத்துவேன். நீங்க தான் செயல் செய்யணும். நீங்க செய்யக்கூடிய செயலுக்குத்தான் வெற்றி கிடைக்கும். சும்மா இருந்தா எதுவும் நடக்காது. வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. கவனமா இருந்து வாய்ப்புகளை பயன்படுத்திட்டா இந்த நான்கு ராசிக்காரங்க இந்த தை மாசம் பல நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தை அமாவாசை தவற விட்டு விடாதீர்கள். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி நமது அறக்கட்டளையின் சார்பாக இறந்த முன்னோர்கள் ஆத்மா இறைவன் பாதத்தில் இளைப்பாற, இந்த மண்ணுலகில் தீய சக்தியாக அலைந்து கொண்டிருக்காமல் இறைவன் பாதத்தில் இளைப்பாற ஆத்ம மோட்ச சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமம் நடைபெற உள்ளது மயானக்கரையில். விவரங்கள் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மருத்துவ பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.